அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நமக்கு வாழ்க்கையில் பல முக்கியமான விஷயங்கள் இருக்கலாம். வேலை, குடும்பம், கல்வி. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பரிசுத்தமான ஒரு சிறிய தொழுகை இந்த உலகத்தின் எல்லாவற்றையும் விட மேலானது என்று சொன்னார்கள். அது என்ன தெரியுமா? அதுதான் ஃபஜ்ர் தொழுகையின் முன் சுன்னத் 2 ரக்காத்துகள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஜ்ருக்கு முன்னால் தொழும் 2 ரக்காத் சுன்னத்துகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் அளவிற்கு வேறு எந்த கூடுதலான தொழுகைகளுக்கும் அதிக முக்கியத்துவம் அளித்ததில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய செயலின் மூலமாக ஃபஜ்ருடைய முன் சுன்னத் 2 ரக்காத்துகளுக்கு முக்கியத்துவத்தை காட்டியிருக்கிறார்கள். தன்னுடைய வாழ்க்கையில் அதை விட்டதே இல்லை எனும் நபி அவர்களின் இந்த செயல் அதனுடைய முக்கியத்துவத்தை காட்டுகிறது. சிந்தித்து பாருங்கள், இந்த பூமி, அதன் செல்வம், வீடுகள், வாகனங்கள், பதவிகள் எல்லாம் சேர்த்தாலும் அந்த 2 ரக்காத்துகளின் மதிப்பு அதைவிட அதிகம். ஒரு சில நிமிடங்கள் தான், ஆனால் அதன் பலன் அளவிட முடியாதது. நபி அவர்கள் கூறியதாக முஸ்லிம் ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதாவது ஃபஜ்ருடைய முன் சுன்னத் 2 ரக்காத்துகள் இந்த உலகையும் அதில் உள்ள பொருட்கள் அனைத்தையும் விட சிறந்தது. ஃபஜ்ருடைய முன் சுன்னத் 2 ரக்காயத்தின் நன்மை இந்த முழு உலகத்தை கொடுத்தாலும் கிடைக்காது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயணத்திலும் இதை விட்டுவிடவில்லை. தூக்கத்தில் இருந்து எழுந்த உடனே மிக எளிமையாக ஆனால் முழு கவனத்துடன் அந்த 2 ரக்காயத்தை தொழுதார்கள். அது நபியின் வழி. நேரம் எவ்வளவு குறைவு இருந்தாலும் இதை விட்டுவிடாதீர்கள். இன்னும் ஒரு ஹதீஸ் அபுதாவுதில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஃபஜ்ருடைய முன் சுன்னத் 2 ரக்காத்துகளை நீங்கள் விட்டுவிடாதீர்கள். குதிரை உங்களை வேகமாக சென்று கொண்டிருந்தாலும் சரி, அதாவது அவசரமான பயணத்தில் நீங்கள் இருந்தாலும் கூட ஃபஜ்ருடைய முன் சுன்னத்தை நீங்கள் விட்டுவிடாதீர்கள். அபுதாவுதில் ஹஜ்ரத் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஜ்ருடைய முன் சுன்னத் 2 ரக்காயத்தில் முதல் ரக்காயத்தில் சூரா காஃபிரூனையும் இரண்டாவது ரக்காயத்தில் சூரா இக்லாஸையும் சிறு சிறு சூறாக்களை தான் ஓதுவார்கள் என்று வருகிறது. யாராவது நேரம் தாமதமாகிவிட்டால் பிரச்சனை இல்லை, சூரியன் உதித்த பின் அதை நிறைவேற்றலாம். அதற்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதி தந்தார்கள். இந்த சிறிய தொழுகைதான் நம்மை அல்லாஹ்வின் அன்பிற்கு அருகே கொண்டு செல்லும்.
இந்த உலகமே அதைவிட குறைவுதான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதை மறந்துவிடாதீர்கள். இந்த வீடியோவால் நீங்கள் பயனடைந்திருந்தால் லைக் செய்து உங்களின் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். மேலும் மற்றவருக்கும் ஷேர் செய்து பிறருக்கும் நன்மை கிடைக்க வழிகாட்டுங்கள். இது போன்ற வீடியோக்களை பார்த்து பயன்பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும்.